வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்குது. அதாவது பீரியட்ஸ் வ பீரியட்ஸ் டேட்டுக்கு முன்னாடி எனக்கு எல்லா சிம்டம்ஸுமே இருக்குது. செக் பண்ணி பார்க்கும்பொழுது கூட ரெண்டு லைன் வந்து லேசாக தெரியுது, ஆனால் ஓரிரு நாள்லேயே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது. இதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தோன்னா, ரொம்ப வீக்னஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கருப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருப்பையை கூட பல மடங்கு வலிமையாக்கி சரியான நேரத்தில் ஓவுலேஷன் நடந்து அவங்களும் கரு தாங்குற அளவுக்கு அந்த கருப்பையை வலிமையாக்க நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கருப்பையை சுத்தமாக்கி ஓரளவிற்கு அதை வலிமையாக்கிறதுக்கு தேங்காயில் நிறைய பண்புகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட் வரைக்குமே காலையில் ஒரு ஆஃப் டம்ளர், அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் வந்து எடுத்து குடிச்சிட்டே வாங்க. அந்த தேங்காய் பாலில் தேன் சேர்த்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தேங்காய் பால் குடுக்க குடிக்க பிடிக்காதவங்க டெய்லி ஒரு இளநீரும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பல்போடு அந்த அந்த இளநீரில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வழுக்கையோடு சேர்த்து அந்த தேங்காயை வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய உடலில் நல்ல கொழுப்பை வந்து உற்பத்தி செய்யும். அது மட்டும் இல்லாமல் பாடி ஹீட்னால உங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலோ, வலிமை இல்லாத கருப்பையினால் குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலோ இது ஒரு நல்ல தீர்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது ரெண்டையுமே தாண்டி அடுத்ததாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு பொருள், உங்களுடைய கருப்பையை இரட்டை குழந்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல வலிமையாக்கும். உங்களோட உங்கள் கருப்பையில் உருவாகக்கூடிய ஒவ்வொரு கருமுட்டையுமே தரமானதாக வந்து உற்பத்தி செய்ய முடியும். அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து தான். நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கெலாம் போடும்பொழுது கூட தோல் இல்லாத உளுந்து தான் நம்ம வந்து சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்குவோம். தோல் இல்லாத உளுந்துலேயும் வந்து சத்துக்கள் இருக்குது. ஆனால் குழந்தை தரிக்கணும், அதாவது அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டியாக இருக்குது, குழந்தையின்மைக்கு தேவையான சத்துக்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த தோலில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜனாக இருக்கட்டும், இரும்பு சத்தாக இருக்கட்டும், பெண்களுடைய கருப்பையை பல மடங்கு வளமாக்கும். அதனால தான் ஒவ்வொரு பெண்ணுமே பூ பெய்திய புதுதில் அந்த பெண்ணுக்கு வந்து கருப்பு உளுந்தங்கஞ்சி, கெவுரு மாவு, அதில் செய்த புட்டு இந்த மாதிரி வந்து கொடுக்கறதுக்கு காரணமே கருப்பை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும், எதிர்காலத்தில் வந்து கருப்பை சார்ந்த நோய்கள் அந்த பெண்ணிற்கு வந்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் அதெல்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து சில சமயத்தில் அதை வந்து நம்ம வந்து சாப்பிடாம ஸ்கிப் பண்ணி விட்டுடுறோம். இப்போ வந்து குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இப்போ உங்களுக்கு கருப்பையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் வந்து கருமுட்டை வளர்ச்சி வந்து இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் கருப்புளுந்து கஞ்சி டெய்லி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. கருப்புளுந்து கஞ்சி ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கருப்பை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும். அதோடைய ஃபங்க்ஷன் கரெக்டாக எந்த நேரத்தில் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை வந்து கரெக்டாக வந்து அது வந்து செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வாக இந்த கருப்பு உளுந்து வந்து இருக்கும். இதை நீங்கள் வடையாக எடுத்துக்காமல் கஞ்சியாவோ அல்லது களியாவோ எடுத்துக்கிறது தான் நல்லது. டெய்லி எடுத்துக்க முடிஞ்சவங்க நீங்கள் எப்போவுமே ஃபுல்லாக ரெகுலராக ஒரு மூன்று மாதத்துக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி முடியாதவங்க ஓவுலேஷன் பீரியட் வரைக்குமாவது ஒரு மூன்று மாதத்திற்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூன்று மாத காலத்திற்குள்ளாக நீங்கள் karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகும். ஓவுலேஷன் வரைக்கும் எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா திக்கனிங்காக வளரும். உங்களுக்கு வந்து அடிக்கடி பாடி பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்கீங்க, வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையும் வந்து சரியாகும். ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். கருப்புளுந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு வரம்னே சொல்லலாம். அதனால் நிச்சயமாக இந்த கருப்புளுந்தை ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்து எடுத்துக்கும் எடுத்துக்கும் போது இதோடைய பெனிஃபிட் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.